வணக்கம் நண்பா. ஸோ இன்றைக்கி இந்தியா இங்கிலாந்து மோதக்கூடிய மூணாவது டெஸ்ட் போட்டி ராஜ்கோட் கிரவுண்டில் இன்றைக்கி நடக்க போகுது. ஸோ ஏற்கனவே 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து இங்கிலாந்தும் செகண்ட் மேட்ச்சில் இந்தியாவும் ஜெயிச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச்சில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், கையில் இருந்த ஒரு வெற்றி வாய்ப்பை இந்திய அணியினர் கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லியாகணும். ஸோ அந்த அளவுக்கு மேட்சை வந்து ரொம்ப கேவலம் போய் இந்திய அணியினர் தோத்துட்டாங்கன்னு தான் சொல்லியாகணும், அது உங்களுக்கே தெரியும். ஸோ இருந்தாலும் கம்பேக் கொடுக்குற விதமாக ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் இளம் வீரர்களான சுப்மன் கில், யாஸ்வி ஜெய்ஸ்வால் வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணி கிட்டத்தட்ட ஜெய்ஸ்வால் 200 ரன் அடித்து, கில் ஒரு 100 ரன் அடித்து வேறு லெவலில் வெறித்தனமாக வந்து பூம்ரா சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு ஒரு டெரிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்தியா வந்து கம்பேக் கொடுத்து எங்கள் நாட்டில் நாங்கள் தான் கிங்குன்னு சொல்கிற அளவுக்கு வேறு லெவலில் வந்து ஒரு வின் பண்ணாங்க. இருந்தாலும் ஒரு ஃபஸ்ட்டு மேட்சோட தாக்கம் இருந்தது. என்ன காரணம்னா அந்த மேட்ச்சில் கட்டாயம் நாம் ஜெயிச்சிருப்போம், 190 ரன் லீடு வந்து நாம் தோற்று போனது ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே ஒரு கஷ்டத்தை கொடுத்தது, அது உங்களுக்கே தெரியும். ஸோ இருந்தாலும் ஒரு டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப்போட அங்கமாக நடைபெறும் இந்த டெஸ்ட்டு தொடரில் இந்தியாவாகட்டும் இங்கிலாந்தாகட்டும் கட்டாயம் தொடர வெல்ல வேண்டிய முனைப்போட வந்து இரண்டு அணிகளுமே வந்து வேறு லெவலில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ அந்த வகையில் இந்திய அணியினருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, virat kholi எதனால் இந்த சீரீஸை விட்டு வெளியே போனாருன்னே தெரில. ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை, அவர் என்ன ஆனார்னே தெரில. அதுக்கடையில் நிறைய சீனியர் பிளேயர்கள், உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட கேப்டன் ரோஹித் சர்மா அந்த அளவுக்கு இந்த தொடரில் வந்து அவருக்கு எதுவுமே எடுபடலாம் சொல்லும், பேட்டிங்கில் அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ அவசரப்பட்டு அவுட் ஆயிடுறாரா, இல்லை வந்து ஒரு கேப்டனோட பொறுப்பு வந்து நம்மகிட்ட இருக்குது, ஸோ அந்த அளவில் வந்து ஏதாவது மிஸ் பண்ணிடுறாரா, ஏற்கனவே வேர்ல்டு கப் வேறு தோத்துட்டோம், ஸோ அந்த ஒரு இதில் வந்து கோட்டை விட்டுறாரா எதுனே தெரியல. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து செயல்படலை. இருந்தாலும் இளம் வீரர்களாக வந்து சூப்பராக செயல்பட்டு வர்றாங்க. ஸோ மிடில் ஆர்டரில் ஸ்ரேயஸ் ஐயர் அந்த அளவுக்கு அவருக்கு எடுபடவே இல்லை. ஸோ இருந்தாலும் ஏதோ ஒரு லக்கு, ஒரு திறமை, அதனால் மட்டும் இந்திய அணியினர் போயிட்டுருக்காங்க. ஸோ எப்படியாவது வர இன்னும் நடக்கிற இருக்கிற 3 மேட்ச்லையும் கட்டாயமாக நம்ம வின் பண்ணுறங்களோட முனைப்போட வந்து இந்திய அணியினர் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு இடையில இங்கிலாண்டோட கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு பகிரங்கமாக ஒரு மீடியா கட்ட ஒரு அறிவிக்கை விட்டிருக்காரு. அது என்னன்னா, ஸோ ப்ரீவியஸ் மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க, இங்கிலாண்டோட ஸ்பின்னர் சோயப் பஷீர் வந்து களமிறங்கி இருந்தார். ஸோ அதில் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். இருந்தாலும் அவரை இந்த மேட்சில் ட்ராப் பண்ணிட்டு ஒரு 150 கிலோமீட்டர் வேகத்தில் போடக்கூடிய மார்க்க உட்டை வந்து இந்த டைம் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். இந்திய அணியினர் வந்து அந்த டைம் வந்து வலுவானவங்களா இல்லை, ரொம்ப இதாக இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அவங்க மண்ணில் வந்து தோக்கடிக்காமல் விட மாட்டோம், இன்னி நடக்கக்கூடிய 3 மேட்ச்லையும் நாங்கள் தான் அடிக்க போகிறோம்னு சொல்லியே வந்து அவரை களம் இறக்கியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே 2016 இதே கிரவுண்டில் ஜெயிக்க வேண்டிய மேட்சை இங்கிலாந்தை வந்து ட்ரா பண்ணாங்க. ஸோ அப்போ இருந்த மாதிரியே கிரவுண்டு இப்போவும் ஃப்ளாட்டாக இருக்குது. இந்த எங்களோட பவுலிங் யூனிட்டை வரை இந்த டைம் வந்து இந்திய அணியினரால் கட்டுப்படுத்த முடியாது, கண்டிப்பாக வந்து லாஸ் ஆயிடுவாங்க. ஸோ நாங்கள் சொல்லி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட கோச் ஆகட்டும், பிராண்டன் மெக்கல்லம் ஆகட்டும், ஸோ அவரோட கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் வந்து இன்றைக்கி பகிரங்கமாகவே வந்து மீடியா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அவங்கள எப்படி நம்மளோட இந்திய அணியினர் தாக்கு பிடிக்க போகிறாங்க தான் பார்க்க போகிறோம். ஸோ எதுவாக இருந்தாலும் இந்தியன் அணியினரை வந்து வின் பண்ணுவாங்கன்னு நாம் நினைக்கிறோம். ஸோ நாளைக்கு என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.